वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 19வது திருநாமம் நித்திய புஷ்டா என்பது. ஆயர்பாடியில் புஷ்டிமதி என்று ஒரு கோபிகை வாழ்ந்து வந்தாள். அந்த புஷ்டிமதி வீட்டுல ஒரு பசுமாடு இருந்தது. ஆனா அந்த பசு எப்படி இருந்ததா, பொதுவாக ஒன்று சொல்வார்கள், 5க்கு 2 பழுதில்லை அப்படின்னு. அது என்ன 5க்கு 2 பழுதில்லை? ஒரு பசுமாடு இருக்குன்னா பசுவிடம் இருந்து 5 ஐட்டம் வரணும். பால், தயிர், நெய், கோமயம், கோமூத்திரம். கோமயம் என்ற சொல் பசும் சாணத்தை குறிக்கும். பொதுவா நாம வேற மாதிரி அர்த்தம் பண்ணிடுறோம். கோமயம்னா பசுஞ்சாணம்னு அர்த்தம், கோமூத்திரம்னா பசுமூத்திரம். அப்போ 5 ஐட்டம்: பால், தயிர், நெய், கோமயம், கோமூத்திரம், அஞ்சும் பசுவிடம் இருந்து வர வேண்டும். அந்த பசு எப்படி இருந்ததான்? 5க்கு 2 பழுது இல்லை, கடைசி 2 மட்டும்தான் வரதான். முதல் 3 வரல, பால், தயிர், நெய் இல்லை, கோமயம் கோமூத்திரம் மட்டும் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பசுவாக ரொம்ப இழைச்சு போய் ரொம்ப வீக்கான பசுவா இருந்ததாம். இந்த புஷ்டிமதிக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா ஆயர்களை பொறுத்தவரை பசுமாடுதான் அவர்களுக்கு செல்வமே, அது பால் கறந்தால்தான் அவர்களுக்கு வாழ்வே. இதற்கு என்ன செய்வதுன்னு தெரியல. கர்காச்சாரியார் என்பவர் தான் ஆயர்களுக்கெல்லாம் புரோகிதர். அதனால இந்த புஷ்டிமதி கர்காச்சாரியரிடம் சென்றாளாம். அவர்கிட்ட போய் பிரார்த்தித்தாளாம், சுவாமி, இந்த பசுமாடு ரொம்ப இழைச்சு போயிருக்கு, ஒண்ணுமே கறக்க மாட்டேங்கிறது. நீங்க ஏதாவது மந்திரம் அல்லது வேதத்திலே சொல்லப்பட்ட ஏதாவது வழிபாடு, பூஜை, யாகம் ஏதாவது பண்ணி இந்த மாடு நல்லா பால் கறக்கும்படியாக பண்ண முடியுமா? அல்லது நீங்கள் ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணி ஏதாவது உணவு கொடுத்து அதை இது சாப்பிட்டா இந்த மாடு நல்லா பால் கறக்குமா? எனக்கு தேவை மாடு நல்லா பால் கறக்கணும், கொஞ்சம் நாங்களாவது வாழ்வதற்கேற்ற வாழ்வாதாரம் இதுலேருந்து கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டா. கர்காச்சாரியார் சொன்னாராம், நீ ஏம்மா கையில வெண்ணையை வச்சுன்னு நெய் கலையிறன்னார். அவ சொன்னா, வெண்ணையை வச்சுண்டா பாலே வரல, வெண்ணைக்கு எங்க போவேன்னா. இல்லம்மா அது சொல்லல, உனக்கு பால் நன்னா கறக்கணும் மாடு அவ்வளவுதானே, அதுக்கு ஏன் எங்கிட்ட வர? நம்ம நந்தகோபன் பையன் கிருஷ்ணன் இருக்கான் தெரியுமான்னார். ஓ தெரியுமேன்னா. கிருஷ்ணன்ட்ட மாடை கூட்டுன்னு போனார். கிருஷ்ணனா? அவன் மாடு ஒருவேளை பால் கறந்தாலும் அப்படியே நேரா போய் அந்த பாலை குடிச்சிட்டு, ஒருவேளை தப்பித்தவறி உரகுத்தினாலும் அந்த தயிரை திருடி, தப்பித்தவறி அதை நாம கடைஞ்சாலும் அந்த வெண்ணையும் திருடி எடுத்துன்னு போயிடுவான். அவன்கிட்ட போய் என்ன பண்றதுன்னா, அம்மா நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நேரம் உன்னுடைய பசுமாடை கொண்டு போய் அந்த நந்தகோபன் பிள்ளை கிருஷ்ணன் அவன் பார்வை படும்படியாக இந்த மாட்டை நிறுத்து, அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்னு நீயே பார் அப்படின்னாராம்.
அவ சொன்னா, ஏன் சுவாமி இதை கொண்டு போய் பலவந்தமா அங்க நிறுத்தி, அவன் திடீர்னு கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எரிந்து பின்தொடர்ந்தோடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும் என்னும்படி மாட்டோட வாலை பிடிச்சுன்னு ஓடுறது விளையாடுறதுன்னு அவன் ஏதாவது பண்ணுவான். ஏற்கனவே மாடு வீக்கா இருக்கு, அவன் வில்லங்கமான ஆளு, அவன்கிட்ட போய் கொண்டு போக சொல்றேளேன்னா. அவர் சொன்னார், அம்மா அவன் மேலோட்டமா அப்படியெல்லாம் விளையாடுற மாதிரி தெரியும், அவன் பெருமையெல்லாம் உனக்கு தெரியாது, அவன் எது பண்ணாலும் ஒரு காரணம் உண்டு, நான் சொல்றதை கேளு. அந்த நந்தகோபன் பிள்ளை கிருஷ்ணனுக்கு நேர இந்த மாட்டை கொண்டு போய் நிறுத்து, அப்புறம் பாருனார். சரின்னு இந்த புஷ்டிமதி ஒரு பெரியவர் சொல்றார், நாம ஏன் மறுத்து பேசணும்னு அந்த பசுமாட்டை ஓட்டி கொண்டு நந்தகோபன் யசோதை வீட்டு வாசலுக்கு வந்தா. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டா. பார்த்தா நம்மாளு இவன் நம்மளை கூப்பிடவே மாட்டாளே, திடீர்னு வந்திருக்காளேன்னு கண்ணபிரான் ஜம்முன்னு வெளியில ஓடி வந்தான். ஆ சொல்லு என்ன விஷயம் அப்படின்னா. ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, சும்மா உன்னை பார்த்து விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன், என்ன சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்டா. எங்க சாப்பிட்றது, உங்க வீட்டுல ஏதாவது வெண்ணெயெல்லாம் கடந்து எடுத்து வச்சா சொல்லுங்க, வந்து சாப்பிட்டுட்டு போறேன்னா. அதெல்லாம் இருக்கட்டும்பா, சரி நல்லா சாப்பிடு, எல்லாம் ஆச்சா, நான் போயிட்டு வரேன். ஏன்னா இப்ப அவன் பார்வை மாட்டு மேல படுறதுதான் முக்கியம். இப்ப கிருஷ்ணனை விசாரிப்பது இப்ப இவளுக்கு நோக்கம் இல்லையே. பார்த்தாச்சு, கிருஷ்ணன் பார்வை மாடு மேல பட்டுடுத்து, நான் போயிட்டு வரேன்னு நகர்ந்தா மாடு வரமாட்டேங்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் பகவானுடைய சன்னிதானத்திலேயே இருக்கணும்னு அந்த பசுமாட்டுக்கு ஆசை, வரமாட்டேன்னுது. பலவந்தமா பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டா. இழுத்துன்னு வந்து தன் வீட்டுல மாட்டு தொழுவத்துல கட்டிட்டா. அடுத்த நாள் காலை புஷ்டிமதி எழுந்தாள், பால் கறக்க போறா. சும்மா மாட்டோட மடியில கைய வச்சா கறந்துட்டே இருக்கு. கறந்தா சும்மா 25 லிட்டர் பால் கறந்ததான். அது சிறப்பில்லை. அதுக்கப்புறம் அந்த பாலை காய்ச்சி பயன்படுத்துறதெல்லாம் பயன்படுத்திட்டு மிச்சம் உள்ளதை உரக்குத்தினாலாம். உரக்குத்திட்டு பார்த்தா அடுத்த நாள் காலை 25 லிட்டர் தயிர் கிடைச்சுதான். இதுவும் கூட ஆச்சரியம் இல்லை. அந்த 25 லிட்டர் தயிரை கடைந்தாளாம். கடைந்தா 25 லிட்டர் வெண்ணெய் கிடைக்கிறதாம். அதுக்கப்புறம் அந்த 25 லிட்டர் வெண்ணெயை காய்ச்சினாளாம். காய்ச்சினா 25 லிட்டர் நெய் கிடைச்சுதான். வியந்து போனா இது என்னப்பா ஆச்சரியமா இருக்கு. பால், அதிலிருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தயிர், அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் தான் வெண்ணெய், அதையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுப்பது தான் நெய். இங்க பார்த்தா எல்லாமே 25 லிட்டரா வருதே. வியந்து போனாள். ஒரு 5 லிட்டர் நெய்யை எடுத்துட்டு கர்காச்சாரியருடைய ஆசிரமத்துக்கு வந்தாளாம். வந்து அந்த நெய்யை சமர்ப்பித்து உங்களுடைய யாகம் ஹோமத்துக்கெல்லாம் பயன்படுத்துங்கள்னா. ஏதுமா நெய்யின்னு கேட்டார். சுவாமி நீங்க சொன்னது வீண் போகல, டெய்லி என் மாடு இப்ப 25 லிட்டர் 30 லிட்டர் 50 லிட்டர்னு நன்னா பால் கறக்கிறது. அந்த பால் முழுவதுமே தயிராகிறது, அது முழுவதுமே வெண்ணெயாகிறது, அது முழுவதுமே நெய்யாருது. எப்படி இந்த அதிசயம்னு கேட்டார். அதுதான் கிருஷ்ணனுடைய கட்டாட்சம்னார். பகவானுடைய பார்வை ஒருத்தர் மேல பட்டுதுன்னா அவளுக்கு எல்லாமே புஷ்டி ஆகுமா. புஷ்டி என்றால் ஊட்டச்சத்துன்னு அர்த்தம். இப்ப சரீரமும் நல்ல புஷ்டியா ஆரோக்கியம் பெறும், உள்ளே ஜீவாத்மா, ஜீவாத்மாவுக்கு ஞானம் bhakthi இதெல்லாம் வளர்றது ஆத்மாவுக்கு புஷ்டி. பகவானுடைய அருட்பார்வை நம் மீது விழுந்தால் தேகத்துக்கும் புஷ்டி தான், ஆத்மாவுக்கும் ஞானம் என்ற உணவு கிடைத்து bhakthi, ஞானம், வைராக்கியம் இது போன்ற நல்ல குணங்கள்லாம் புஷ்டியாகும். இந்த பெருமாளுடைய பார்வை எப்போதும் யார் மேல படுறதுன்னா மகாலட்சுமி மேலதான் படுறது. எப்போதும் பெருமாள் பிராட்டி மகாலட்சுமியையே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப எப்போதும் பிராட்டியையே பெருமாள் பார்க்கிறார்னா அவள் எவ்வளவு புஷ்டியாக இருப்பாள். அதனால புஷ்டி என்றால் வெறும் சரீர ரீதியாக பருத்திருத்தல்னு மட்டும் அர்த்தம் இல்லை. நற்குணங்களாகட்டும், பண்புகளாகட்டும், ஞானமாகட்டும், பகவானிடத்திலே ஈடுபாடாகட்டும், இது எல்லாமே நமக்கு நன்றாக பெருகும், புஷ்டியா இருக்கும். அப்போ பெருமாள் மொத்தமா மகாலட்சுமியே பார்த்துட்டு இருக்கான்னா நித்தியமும் அவ எல்லா வகைகளிலும் நிறைவோடு இருக்கிறாள். புஷ்டி என்பது நிறைவை குறிக்கிறது. அப்ப எல்லாத்துலேயும் நிறைவு. அதாவது பால்னா அது தயிர் நிறைந்திருக்கிறது, பால்ல அப்படியே தயிர் நிறைஞ்சிருக்கு, தயிர்ல வெண்ணெய் நிறைஞ்சிருக்கு, வெண்ணெயில நெய் நிறைஞ்சிருக்கு. அப்படி அந்த நிறைவை தருபவன், அதுதான் புஷ்டி. பிராட்டியையே பார்த்துட்டு இருக்கான்னா பிராட்டி எவ்வளவு புஷ்டியா இருப்பா. அதனாலதான் மகாலட்சுமி நித்திய புஷ்டா என்று அழைக்கப்படுகிறாள். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருக்தி, நித்யம் பகவத் சுஷமா பீயூஷம் யா பிபேத் கதம் ந பவேத் புஷ்டா நித்யம் தத் ஸ்ரீஹி கதிதா. அதாவது பெருமாளுடைய அந்த அருட்பார்வை யார் மீது படுகிறதோ அவ புஷ்டியா ஊட்டச்சத்தோடு விளங்குவார்கள். பகவானுடைய அருட்பார்வை எப்போதும் பிராட்டி மேலேயே பட்டுன்னு இருக்கு. அதாவது முன் திருநாமத்துல பிராட்டி பெருமாளை பார்க்கறான்னு பார்த்தோம். அப்ப பெருமாள் யாரை பார்ப்பாருன்னு பார்க்கணும் இல்லையா? அதுதான் இந்த திருநாமம். பெருமாள் பிராட்டியையே நோக்கி கொண்டிருப்பதாலே அவள் நல்ல புஷ்டியோடு விளங்குகிறாள். எப்போதும் புஷ்டியோடு விளங்குபவள், எப்போதும் நிறைந்து விளங்குபவள் நித்திய புஷ்டா. 19வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து எல்லாத்துக்கும் சாரமான க்ஷேத்திரம் திருச்சேறை பஞ்சசார க்ஷேத்திரம் என்பார்கள். அதிலே எழுந்தருளியிருக்கும் சாரநாயகி தாயாரை தியானித்துக் கொண்டு நித்திய புஷ்டாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் எல்லாவித புஷ்டி ஊட்டச்சத்து எல்லாம் ஏற்பட்டு நிறைவோடு நாம் வாழும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.